நமக்கு கிடைக்கிற அத்தனை இன்புட்ஸையும் அப்படியே உள்வாங்குவது, ஒரு பெரிய ஸ்பாஞ்சு மாதிரி. என்னெல்லாம் பார்க்குறோமோ, என்னெல்லாம் கேட்குறோமோ, என்னெல்லாம் தெரிஞ்சுக்கிறோமோ, யாராவது சொல்கிறாங்களோ அல்லது படிக்கிறோமோ, எதுவாக இருந்தாலும் நமது அனுபவங்கள் எல்லாத்தையும் அதை அப்படியே உள்வாங்கி கொண்டே இருக்கும். இப்போ இந்த இடது பக்க மூளை என்னெல்லாம் உள்வாங்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் அந்த மனிதருக்குள்ள ஒரு லாஜிக்குங்கிறது உருவாகும். இப்போ லாஜிக்குங்கிறது என்ன? நம்ம பகுத்தறிவு சிந்தனைன்னு சொல்கிறோம். அதுதான் ஒரு மனிதருடைய லாஜிக். அதாவது இது சரி இது தப்புன்னு ஒவ்வொரு மனிதருக்கும் ஒரு சிந்தனை இருக்கும். இப்போ நான் சரின்னு சொல்கிற எல்லாமே இன்னொருத்தர் வந்து சரின்னு ஏற்றுக்க மாட்டாங்க. சிலது ஏற்றுப்பாங்க, சிலது இல்லை அதில் எனக்கு கொஞ்சம் உடன்பாடு இல்லைன்னு சொல்லலாம். ஏன்னா அவருடைய லாஜிக் அப்படி, என்னுடைய லாஜிக் அப்படி. இதை தான் நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன் இந்த ஒவ்வொரு மனிதருக்கும் லாஜிக் வந்து கொஞ்சம் வேறுபடுது? நமக்கு எல்லாருக்கும் இருக்கிற பிரச்சனை வாழ்க்கையில அதுதான். நம்ம சரின்னு நினைக்கிறத நம்ம நான் கூட இருக்கிறவங்க, சேர்ந்தவங்க எல்லாரும் ஏன் ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க? அப்பா அம்மா 2 குழந்தைகள். அந்த வீட்டில் வந்து உணவு பழக்க வழக்கங்கள்லேருந்து, அட்மாஸ்பியர்லேருந்து, பேச்சு பழக்கம் வரையிலேருந்து, பிரச்சனைகள்லேருந்து எல்லாமே ஒன்றா தான் இருக்கும் 4 பேருக்குமே. ஆனால் 4 மனங்களும் ஒரே மாதிரி செயல்படுமான்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக இல்லை. நமக்கெல்லாம் இருக்கிற பிரச்சனையே அதுதானே. ஒருத்தர் அப்பா சொல்கிறத அம்மா கேட்க மாட்டாங்க, அம்மா சொல்கிறது அப்பாவுக்கு பிடிக்காது, பெற்றோர் சொல்கிறது பிள்ளைகளுக்கு பிடிக்காது, பிள்ளைகள் கேட்கறது பெற்றோர்களுக்கு பிடிக்காது. இப்படி தானே வாழ்க்கை போயிட்டு இருக்கு.